என் குல எதிரியாக விளங்கக்கூடிய அந்த நாராயணன் பெயரை உச்சரிக்க கூடாது.
இரு, என்னை பாராட்டி செல்போனை கொடுத்துள்ளார். கையில
கொஞ்சம் இருப்ப, கொஞ்சம் கொஞ்சம். அதாவது வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்றும் வள்ளுவர் குழுக்கு இணங்க முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அமரர் திரு ஜி வீரப்பன் அவர்களின் நினைவாக இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஏ கமலக்கண்ணன் அவர்கள், இல்லை தமிழில் ஏன் தான் போட்டிருக்கு இல்லையா, திரு இ கமலக்கண்ணன் அவர்கள் இப்பொழுது டான்சராக பெண்ணோட நடித்துக் கொண்டிருந்த எங்கள் நாடக கம்பெனியுடைய ஆசிரியர் அருமை சகோதரர் திண்டிவனம் அடுத்த சிட்ரஸ், அதாவது சேமங்கலம் கிராமத்தை சேர்ந்த சிட்ரஸ் அவர்களுக்கு நூறு ரூபாயும், சோனாம்பி அருகாமையில் உள்ள முருங்கை கிராமத்தை சேர்ந்த அப்பு என்கிற தியா அவர்களுக்கு அவர்களுக்காக நூறு ரூபாயும்,
நான் தான் என் செல்லு கொடுத்துக்கிறாரு.
அடுத்ததாக சோத்துப்பாக்கத்தை அடுத்த பாக்கம் கிராமத்தை சேர்ந்த மணிபாரதி அவர்களுக்காக நூறு ரூபாயும், எங்கள் கம்பெனியுடைய டான்சர் அன்பு சகோதரி நந்தினி அவர்களை பாராட்டி நூறு ரூபாயும், அடுத்தது திண்டிவனத்தை அடுத்த ஆவணி கிராமத்தை சேர்ந்த அன்பு தம்பி சீனிவாசன் அவர்களை பாராட்டி நூறு ரூபாயும் அன்பளித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது எங்கள் கம்பெனியுடைய திடீர் சிரிப்பு தில்லாலங்கடி குரு சிரிப்பு குள்ளன் என்று சொல்லக்கூடிய நகைச்சுவை நண்பன் தம்பி
ஓப்போ ஓப்போ ஓப்போ
திண்டிவனம் அடுத்த கொங்கரப்பட்டி கிராமத்தை சேர்ந்த
செல்போன் செல்போன் ஓப்போ
சதீசன் என்கிற ஜட்டியன் அவர்களுக்கு பாராட்டி நூறு ரூபாய் அன்பளித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இருவா அது மட்டுமல்லாது எங்கள் கம்பெனியிலே மிருதங்கம் வாசித்துக் கொண்டிருக்கின்ற திண்டிவனம் அடுத்த சிங்கள கிராமத்தை சேர்ந்த எங்கள் நாடக ஆசிரியர் அன்பு தம்பி ஏ சரவணர்களை பாராட்டி நூறு ரூபாயும், ஆறுமணி சார் சுவதேராஜ் எனக்காக நூறு ரூபாய் அன்பளித்திருக்கிறார்கள்.
ஆ போனேன் ஓப்போ.
அந்த காலம் சென்ற அமரர் திரு ஜி வீரப்பன் அவர்கள் சாலோக சாமீப சாரூப சாயுச்சம் சொல்லக்கூடிய நான்காம் படை அடைந்து மோட்சத்தை கேட்டுக்கொண்டு அன்பு பளித்த அன்னார்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம். புரியுங்களா? ஆ அது மட்டுமல்லாது எங்கள் நாடகமுடைய நாடகாசிரியர் திண்டிவனத்தை அடுத்த ஆவணி பெருகாமை சேர்ந்த அசுர வேடம் தரித்து
ஆமா சூத்த கேட்கிறவரு
ஆவணப்பூர் சேர்ந்த அன்பு தம்பி ஏ திலக்குமார்களை பாராட்டி நமது ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஏ கமலக்கண்ணன் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளித்திருக்கிறார். அவருக்கு திலக சார்பாகவும் நாடக கம்பெனி சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
போன சொல்லி ஓப்போ.
அன்பளிப்பு அளித்த அன்பு நெஞ்சங்களுக்கும் என் சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அது மட்டுமல்லாது இன்னும் நூறு அடி வாங்க வேண்டும் சொல்லி எனது அன்பு.
சத்தியமா போன கொடுத்துட்டாங்க.
தொண்ணூத்தி ஒன்பது இருக்குது,
ஏய் ஏய் நீ போன வாங்கிறது முக்கியம் இல்லை தம்பி.
எதுக்கு கொடுத்துக்கிறாரு தெரியுமா அவரு?
தொண்ணூத்தி ஒன்பது இருக்குது, தொண்ணூத்தி ஒன்பது இருக்குது,
நின் நின்று நின்று நூறு அடி வாங்கணுமா?
நின்னு நூறு அடியா?
ஆமா.
இப்படி போன ஏன் கொடுத்தாரு எனக்கு அது இப்பதான் தெரியுது.
ஆ.
நூத்தி எட்டுக்கு போன் பண்ணது கொடுத்துக்கிறாரு. அள்ளி போகிறதுக்கு
தொண்ணூத்தி ஒன்பது இருக்கிறது மீதம்.
இதுதான் பக்கத்துல உட்காந்துங்கிறியா?
மேலும் அமரர் திரு ஜி வீரப்ப அவர்கள் காலம் சென்று விட்டார். அவருக்காக துரைராஜ், பாலு, நாகராஜ், பி வீரமா, ரோகன், பவிஷ்ணா, நித்யஸ்ரீ, ரக்ஷயா, பிரினித் இவர்களும் சேர்ந்து நூறு ரூபாய் அன்பளித்திருக்கிறார்கள். அந்த அன்பு உங்கள் கம்பெனி சார் நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
எங்கடாவ? எங்கே?
அவர் இன்னைக்கு கெட்ட வெட்டமே வெட்டி ஆள கொடுத்தாங்க.
என்ன வெட்ட போற?
ஆ
என் குல எதிரியாக விளங்கக்கூடிய அந்த நாராயணன் எங்கிருக்கிறான் என்று கேட்டால் இந்த பூமியை தாங்கக்கூடிய பூமாதேவி மறுக்கிறார்.
ஆமா,
அவளை விடலாமா? பூமாதேவி மரியாதையாக அந்த நாராயணன் எங்கிருக்கிறான் என்று என்னிடத்தில் சொல்லிவிட்டார்.
உரைக்க முடியாது,
இல்லை என்றால் உன்னை ஒரே வெட்டு. ஆ, அங்க
சொல்ல முடியாது, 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 போங்கடா, முடியாது.
முடியாதா? என்னுடைய எதிரால் பேசுகிற விடவது யாரும் சொல்லடி.
மலவாயோடைய ஒரு பேசுகிற வதமே சொல்லடி, பட்டு சிரிக்க நில்லடி.
சிரிக்கிற நிலடி. அது இல்லைன்னு சொன்னால் இனிக்காத ஒரு வார்த்தை. அது இல்லைன்னு சொன்னால் இனிக்காத.
ராகவனே ரமண ரகுநாதா பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகிறேன் பரந்தா.
ராகவனே ரமணா ரகுநாதா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரந்தா. ராகவனே ரமணா ரகுநாதா.
எங்க?
முடியாது, முடியாது, முடியாது. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எனக்காக மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாடே மண்மேலே.
நானே பெண்ணாகி எனக்காக மண்மேலே வைதேகிநாதா பதமலை வாசா,
வைதேகிநாதா மதமலை வாசா,
வைதேகிநாதா பதமலை வாசா, ஆனந்தா அருள்வைத்தா.
ராகவனே ரமணா ரகுநாதா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரந்தா ராகவனே ரமணா ரகுநாதா.
எங்க இருக்கிற உன்னுடைய அட நாராயணா, திருட்டு பையா, உக்கால வாயி
எனக்கு அனுமதிங்க, அனுமதிங்க.
வாடா வாடா டேய்.
வாடா இங்க வா. எங்கடா தண்ணி எங்க டிரைவர்?
டேய், எந்த இடத்துல மூத்திரம் மீந்தாலும் பரவாயில்ல, ஏந்து வா. நாங்க உள்ள மாதிரி கிடையாது. மீதி மீதியெல்லாம் இங்க வந்து போய் வா, அடிச்சா வர வச்சுருவோம் நாங்க. சத்தியமா கை விட்டு படம் வந்துச்சு.
ஏய், எங்கடா அவன்?
நல்ல வேலை என் காலை வந்து பாரு.
ஏய், என்ன என்ன போய் வாங்க.
இல்லங்க, எப்படியா எந்த வழியோ பூந்து வச்சு போட்டுக்கிறான்.
ஏய், அதோ வருகிறான் நாராயணன் என்று சொல்லிவிட்டு நம்மிடத்தில் இருந்து தப்பித்துக் ஓடுகிறான் அந்த பூமாதேவி.
ஏய், அவர் நாராயணன் முடிச்சாரு. நானு
யாரு?
அதை வராரு பாரு.
இந்த குடல் இருந்த நரி எங்கு செல்லும்? குகைக்குத்தான் செல்லும்.
ஆமாங்க.
அவன் குகை எங்க இருக்கிறது தெரியுமா?
ஆ ஆமா, ஆமா, கண்டுபிடிச்சிடலாம்.
அந்த வைகுந்தம். இவளை பின்தொடர்ந்தால் அந்த நாராயணன் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்கலாம். புறப்பட்டு ஓட்டோட்டமாக.